கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின்
நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் அழைப்பின் அற்புதம். இஸ்லாமிய தீபம் அரேபிய தீபகற்பம் முழுவதும் சுடர்விடத் தொடங்கியது. இஸ்லாத்தின் உயர் நெறியை உணர்த்தும் மடலை அயல் நாட்டவர்க்கும் அனுப்பி வைத்தனர் அண்ணல். ரோமானிய பேரரசர் முந்திய வேதங்கள் மொழிந்த ஒளியின் நிழலில் ஆய்ந்து அண்ணலின் நபித்துவத்தை அறிந்து கொண்டார். சீரிய நெறிகளில் வேர்விட்ட இஸ்லாத்தின் வீரிய கொள்கை வழியே பாரசீகர்களும் பாதம் பதிக்கத் தொடங்கினர். எகிப்தில் நுழைந்த அண்ணலின் மடலுக்கு அரிய மரியாதை மாலையிட்டது. மடலை உயரிய கருவூலமாய் பொத்தி வைத்தனர். மடலுக்கு மாண்பளிக்கும் முகமாய் இணையிலா இஸ்லாத்தில் எகிப்து அரசர் தம்மை இணைத்து கொண்டு அன்பளிப்புகளுடன் இரு அழகிய பெண்களையும் அனுப்பி வைத்தார். அதில் ஒருவர் மாரியா கிப்தியா அண்ணலின் மனைவியானார். அபிசீனிய மன்னர் நஜாஷியோ அண்ணலின் மடலைக் கண்டு தூய வழி இதுதான் என்று தொடர்ந்தார் இஸ்லாத்தை.